Hello friends, I am teacher Vasan. நான் வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பேசணும். இப்போது நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னா ஐ ஆம் வெயிட்டிங். வெளியே அப்படின்னா outside. I am waiting outside. நான் வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு இந்த கதவை சரியாக மூடு. எத்தனை தடவை தான் சொல்கிறது? ஆ, தயவு செய்து கதவை சரியாக மூடு. Please close the door properly. Please close the door properly. தயவு செஞ்சு கதவை சரியாக மூடு, நல்லா மூடு அப்படின்னு அர்த்தங்களா? சரி, ஓகே. இங்கே சிக்னல் ரொம்ப வீக்காக இருக்குது. கம்மியாக இருக்குது அப்படின்னு பேசுகிறத விட வீக்காக இருக்குது அப்படின்னு பேசுறது தான் அதிகம் இல்லையா? இங்கே சிக்னல் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு எப்படி பேசலாம்? The signal is very weak here. The signal is very weak here. இங்கே சிக்னல் ரொம்ப கம்மியாக இருக்குது. உன் ஃபோனை முழுசாக ஃபுல்லாக சார்ஜ் பண்ணு. சார்ஜ் your phone அப்படின்னா சார்ஜ் your phone. உன் ஃபோனை சார்ஜ் பண்ணு. ஃபுல்லி அப்படின்னா ஃபுல்லாக ஆச்சுங்களா? சரி, நான் இப்போ பேசுகிற மூடில் இல்லை அப்படின்னு பேசணும். எப்படிங்க பேசலாம்? I am not in the mood to talk. I am not in the mood to talk. நான் இப்போ பேசுகிற மூடில் இல்லை அப்படின்னு அர்த்தங்களா? சரி, நீ சொல்கிறது தெளிவாக கேட்கல, நீ பேசுகிறது தெளிவாக கேட்கல அப்படின்னு பேசுகிறதா இருந்ததுன்னா இங்கிலீஷில் I can't hear you clearly. சரி, இப்போ கவனிங்க, I can't hear you அப்படின்னாலே நீ பேசுறது எனக்கு கேட்கல, நீ சொல்கிறது எனக்கு கே கேட்கல அப்படின்னு தான் அர்த்தம். அதனால இந்த சொல்கிறது பேசுறது இதுக்கேற்ற மாதிரி வார்த்தை இங்கிலீஷில் ஒரு வார்த்தை கூட இல்லையே அப்படின்னு கேட்காதீங்க, சரிங்களா? கிளியர்லி அப்படின்னா தெளிவாக. சரி, அப்புறமா எனக்கு ஞாபகப்படுத்து, நினைவூட்டு அப்படின்னா ஞாபகப்படுத்து அப்படின்னு தானே அர்த்தம். சரி, ஓகே. சரி, இப்போ கவனிங்க, ரிமெம்பர். ரிமெம்பர் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு அர்த்தம். நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ரிமெம்பர் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கோ. ரிமைண்ட் அப்படின்னா ஞாபகப்படுத்து. ரிமைண்ட் மீ அப்படின்னா எனக்கு ஞாபகப்படுத்து. லேட்டர் அப்படின்னா பிறகு, அப்புறமா அப்படின்னு அர்த்தம். ப்ளீஸ்ன்ற வார்த்தையை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மரியாதையா சொல்றீங்க அப்படின்னு அர்த்தம். கொஞ்சம் மரியாதை கொடுத்து சொல்றீங்க. ப்ளீஸ் ரிமைண்ட் மீ லேட்டர், அப்புறமா எனக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, ஓகே.
தினசரி பயன்படுத்தப்படும் ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் உடனடியா வாங்கிக்கலாம்.
டைம் வேறு ஆகிக்கிட்டே இருக்கு. நான் இப்போவே கிளம்பணும். நான் இப்போவே கிளம்பணும். I have to leave அப்படின்னா நான் கிளம்பணும், நான் புறப்படணும். நவ் இப்பொழுது. சரிங்களா? அந்த லீவ் அப்படின்ற வார்த்தைக்கு கிளம்புறது, புறப்படுறது அப்படின்னு அர்த்தம் இருக்கு. மனசுல வச்சுக்கோங்க. பஸ்ஸு வரப்போகுது அப்படின்னு பேசணும். பஸ் வேற வரப்போகுது அப்படின்னு பேசணும். பஸ் வரப்போகுது. சரி, இப்போ கவனிங்க, அபவுட் டு. இந்த அபவுட்னா பற்றி அப்படின்னு தான் அர்த்தம். இந்த bus is about to come. இந்த அபவுட்டுக்கு ஒரு செயல் நடக்க போகிறது அப்படின்னு பேசுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம் அபவுட். சரிங்களா? He is about to come அப்படின்னா அவர் வரப்போறாரு அப்படின்னு அர்த்தம். இப்போ கவனிங்க, the movie is about to start அப்படின்னா படம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. The movie is about to start. சரிங்களா? அப்போ ஒரு செயல் நடக்க போகிறது அப்படின்னு பேசுறதுக்கு அபவுட்டை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன், நான் உனக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன் அப்படின்னு பேசணும். I will இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் ஐல். ஐல் சென்ட் அப்படின்னா நான் அனுப்புவேன், நான் அனுப்புகிறேன். யூ உனக்கு, இல்லைன்னா உங்களுக்கு, the details டீட்டெயில்ஸை. I'll send you the details, நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன் அப்படின்னு அர்த்தங்களா? சரி, சில்லறையை நீயே வச்சுக்கோ, சில்லறையை நீங்களே வச்சுக்கோங்க. Keep the change with you, keep the change with you, சில்லறையை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு அர்த்தங்களா? சரி, கொஞ்சம் பதட்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னு பேசணும். I am feeling a bit nervous. A bit அப்படின்னா கொஞ்சம் அப்படின்னு அர்த்தம். I am feeling a bit nervous, எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்களா? சரி, தயவு செஞ்சு கவனமாக இரு, தயவு செஞ்சு ஜாக்கிரதையா இரு, கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு பேசணும். பி கேர்ஃபுல் அப்படின்னா கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு அர்த்தம். இது கொஞ்சம் மிரட்டி பேசுகிறதா இருந்ததுன்னா அது மாதிரி ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, பி கேர்ஃபுல் அப்படின்னு பேசிக்கலாம். கொஞ்சம் கவனமாக இரு, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு அப்படின்னா ப்ளீஸ் பி கேர்ஃபுல், இந்த ப்ளீஸ்ன்ற வார்த்தையை சேர்த்துக்கோங்க. எப்பயுமே கொஞ்சம் கவனமாக இரு, ஜாக்கிரதையாக இரு அப்படின்னு பேசுகிறதா இருந்தது இருந்ததுன்னா ஆல்வேஸ் பி கேர்ஃபுல் அப்படின்னு பேசுங்க. சரிங்களா? சரி, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். Let's meet அப்படின்னா நாம மீட் பண்ணலாம் அப்படின்னு தான் அர்த்தம். டுமாரோ அப்படின்னா நாளைக்கு. Let's meet tomorrow, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம், நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். உங்கள் பேர் எனக்கு மறந்துருச்சு, உன் பேர் எனக்கு மறந்துருச்சு அப்படின்னு பேசணும். ஃபர்கெட் அப்படின்னா மறப்பது. ஃபர்கெட்டோட பாஸ்ட் ஃபர்காட்டு. ஐ ஃபர்காட் அப்படின்னா நான் மறந்துட்டேன். I forgot your name அப்படின்னா உங்கள் பேர் எனக்கு மறந்துருச்சு, உங்கள் பேரை நான் மறந்துட்டேன், உன் பேரை நான் மறந்துட்டேன். நான் சும்மா ஜோக் பண்ணேன், சீரியஸாக எடுத்துக்கிட்டியா? ஏய் சும்மா விளையாண்டேன், நான் சும்மா ஜோக் பண்ணேன் அப்படின்னு பேசணும். ஏ did you take it seriously? ஏ என்ன சீரியஸ் எடுத்துக்கிட்டியா நீ? நான் சும்மா விளையாண்டேன்டா, I was just kidding. I was just kidding அப்படின்னா நான் சும்மா விளையாண்டேன், நான் சும்மா ஜோக்குக்கு தான் சொன்னேன் அப்படின்னு அர்த்தம். மற்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? எல்லாமே ரெடி, எல்லாமே ரெடியாக இருக்குது அப்படின்னு பேசணும். Everything is ready. நம்ம தமிழில் பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழில் மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனால் இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்க இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.